பிரித்தானியாவிலிருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்பும். வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்த 9 பேர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சட்டவிரோதமான முறையில் தங்க கட்டிகள் கொண்டு வந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதன் பெறுமதி 4 கோடி ரூபாய் மதிப்பிடப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தின் நுழைவு பகுதியில் வைத்து சுங்கப்பிரிவு அதிகாரிகளினால் குறித்த 9 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்களில் 9 இலங்கையர்களும் 6 இந்தியர்களும் அடங்குகிறார்கள். வவுனியா பிரதேசத்தை சேர்ந்த 23 வயதான இளைஞரும், கண்டி பிரதேசத்தை சேர்ந்த 64 வயதான நபரும், கடுகண்ணாவியை சேர்ந்த 52 வயதான நபர்களும், சென்னையை சேர்ந்த 6 பேரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். 24 கரட் அடங்கிய 59 தங்க கட்டிகளை உடலில் வைத்து மறைத்துக் கொண்டு வந்த நிலையில் சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அனைத்து செய்திகளையும் பார்க்க Lankasri News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் பார்க்க வேண்டுமா? அப்போ கீழிருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.